அனைவருக்கும் வணக்கங்கள் உரித்தாக தமிழக இந்து துறவிகள் பேரவையின் சார்பாகவும் அனைத்து இந்து இயக்கங்கள் ஒருங்கிணைப்பு கமிட்டியின் சார்பாகவும் ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில அமைப்பாளர் தவத்திரு சுடலையானந்த சாமி அவர்கள் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு பேட்டியாக அறிக்கையாக கொடுக்கின்றோம். கடந்த பத்தாம் தேதி இரவு இந்த ரா கோயிலில் ராஜபாளையம் பக்கத்தில் நச்சாடை தவிர்த்த அந்த சிவன் கோயிலில் நின்று கொண்டிருக்கோம்.
தேவதானம்
மாநில செயலர் அம்மா ராமதிலகம் அம்மா இருக்காங்க, நகரத் தலைவர் ஐயா இருக்காங்க, நம்முடைய சிவசாமிஜி மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க.
ஒருங்கிணைப்பாளர்.
காரணம் என்னவென்றால், கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு திருடர்கள் ராத்திரி வந்து திருடியிருக்காங்க. அதில் காவலாளிகள் தடுத்திருக்காங்க. அது முக்கியமான கோயில், புகழ்பெற்ற கோயில், பாண்டிய மன்னனை காப்பாற்றிய கோயில். அந்த கோயிலில் வந்து திருட வந்த சமயத்தில் போராடி இருக்காங்க.
ம்
தே நம்முடைய காவலாளிகள் வெட்டி கொண்டு விட்டாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து உடனடியாக பார்த்துருக்கணும். அறநிலைத்துறை அமைச்சர் வந்திருக்கணும்.
ஆமாம்.
மடப்புற சமயத்தில் நம்ம சொன்னோம், அறநிலைத்துறை அமைச்சர் வரல, இங்கேயும் வரல. ரெண்டு பேர் இறந்ததுக்கு அறநிலைத்துறை கமிஷன் மெட்ராஸ்லேருந்து வந்துருக்கணும், அவங்களும் வரல. அரசாங்கம் இருபது லட்சம் கொடுத்துருக்கணும், இருபது லட்சம் கொடுக்கல. ஏறக்குறைய நாற்பத்தி நாலாயிரம் கோயில் வச்சிருக்க அறநிலைத்துறை இந்த விஷயத்தில் அக்கறை இல்லாமல் இருக்காங்க. ஒரு கோயிலுடைய சிப்பந்தியை பாதுகாக்க தவறு தவறிட்டாங்க. இருபது லட்சம் கொடுக்கல, அரசாங்கம் வேலை போட்டு கொடுக்கல. இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வரல. ஆனால் அறநிலைத்துறை வந்து மெத்தனமாக கோயிலை பாதுகாக்கிறதுக்கு மெத்தனமாக இருக்காங்க, செயல்பட மறுக்காங்க. உடனடியாக அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைக்கும். உடனடியாக இருபது லட்சம் கொடுக்கணும், அவங்களுக்கு வேலை போட்டு கொடுக்கணும். இறந்து வாடக்கூடிய குடும்பத்துக்கு எங்களுடைய ஆலய பாதுகாப்பு சார்பாக ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய தமிழ்நாடு முழுக்க உள்ள ஆலய பாதுகாப்பு சார்பாக, துறவிகள் சார்பாக, அத்துணை இயக்கங்கள் சார்பாக அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் அமைச்சர் இந்த இடத்துக்கு வந்திருக்கணும், அறநிலைத்துறை கமிஷன் வந்திருக்கணும்.
உதவி செய்ய
ஆனால் இந்த போக்கை வன்மையாக கண்டிக்கும். சட்டம் ஒழுங்கு இந்த தமிழக அரசு சந்தி சிரிக்கிறது. தமிழக அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிட்டாங்கங்கிறது இது மூலமாக நிர்வ நிரூபணமாயிருக்கு. உடனடியாக சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கும் தமிழக அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம்.
வணக்கங்கள்.
வணக்கங்கள், நன்றி.
ஆ ஆ.
நீ போதுஜி.